ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதத்து கிராசரியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதத்துக்கு நான் மூணாயிரரூபாக்குள்ளே என்னென்ன கிராசரி வாங்கினேன், எப்படி வாங்கினேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். எப்படி வாங்கினா நம்ம வந்து மூணாயிரரூபாக்குள்ளே வாங்கலாம் அப்படின்ற ஒரு அஞ்சு டிப்ஸையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். நான் எப்படி வாங்கினேன், எவ்வளோ அளவுக்கு வாங்கினேன்னு சொல்லி பார்க்கலாம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா நான், என் ஹஸ்பண்டு, பாப்பா, நாங்கள் மூணு பேர் தான். இந்த மூணு பேருக்கு வந்து எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு மூணாயிரரூபாக்குள்ளே கிராசரி வாங்கிடுவேன். அந்த கிராசரி தான் இது. என்னென்ன வாங்கினேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் சன்ஃப்ளவர் ஆயில் மூணு லிட்டர் வாங்கினேன். இது ரெண்டு லிட்டரு, ஒரு லிட்டர் வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பார்லேஜி பிஸ்கெட் வாங்கினேன். ஒரு மாதத்துக்கு தேவையான பார்லேஜி பிஸ்கெட்டு பெரியவங்களுக்காக, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்காகவும். அதுக்கப்புறம் மேகி வாங்கினேன், மூணு பேக்கெட் வாங்கினேன். நான் வந்து ரெண்டு பேக்கெட் தான் வச்சுருக்கேன், ஒன்று ஓப்பன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டீ பவுடர் ரெட் லேபிள் கால் கிலோ ஒன்று வாங்கினேன், நூறு கிராம் ஒன்று வாங்கினேன். கால் கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஒரு நாலு வாரத்துக்கு வருது. நம்ம ஒரு ஒரு மாதத்தில் பார்த்திங்கன்னா அஞ்சு வாரம் அல்லது வந்து கடைசி வாரம் பொழுது வந்து காலி ஆகிடுது. அதனால் ஒரு எமர்ஜென்சிக்காக நான் ஒரு ஹண்ட்ரட் கிராம் வாங்கிக்கிட்டேன். அப்படி வந்து எனக்கு மாத கடைசியில் காலி ஆயிடுச்சுன்னா நான் இங்கே இருக்கிற ஷாப்பில் வாங்குற மாதிரி தான் இருக்குது. இங்கே ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இந்த மாதத்துலேருந்து நான் ஒரு ஹண்ட்ரட் கிராம் எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டேன். கால் கிலோ ப்ளஸ் வந்து நூறு கிராம் ரெட் லேபிள் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா சேமியா, இங்கத்து சேமியா எவ்வளோ மெலிஸ் மெலிசாக இருக்குது பாருங்கள். இது ஒரு பேக்கெட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா மைதா அரை கிலோ வந்து ஒரு மாதத்துக்கு எங்களுக்கு போதுமானது. நான் வந்து டூ டைம்ஸு பண்ணுவேன், மாதத்தில் ரெண்டு முறை வந்து நான் வந்து பூரி பண்ணுவேன். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு நான் வந்து பேக்கெட்டில் வாங்கிட்டேன். ஒரு கிலோ பேக்கெட்டு, மொத்தம் வந்து மூணு கிலோ ஆகுது ஒரு மாதத்துக்கு. என் ஹஸ்பண்டு தான் நிறைய சப்பாத்தி சாப்பிடுவார். நான் வந்து எப்பா தான் சாப்பிடுவேன். பாப்பா வந்து சுத்தமாக சாப்பிட்றது இல்லை. நாங்கள் வந்து இட்லி தோசை தான் சாப்பிட்றோம். அதுக்காக வந்து நாங்கள் தனியாக இட்லி அரிசி உளுத்தம்பருப்பெல்லாம் வாங்கிக்கிறது. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு டிஃபன் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி மேகி போகா, அது மாதிரி மூணு டிஃபன் இருக்கும் எங்கள் வீட்டில். அதனால தான் வந்து எங்களுக்கு டிஃபனுக்கு மட்டும் மூணு விதமான பொருள் வாங்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் டெட்டால் வாங்கினேன், ஹண்ட்ரடு எம்எல். இது இது வாங்கினா ஒரு மாதத்துக்கு எங்களுக்கு போதுமானதாக இருக்கும். எல்லோரும் வந்து குளிக்கும் போது டெட்டால் போட்டு தான் குளிப்போம். ஏன்னா வந்து prevention is better than cure. நம்மளுக்கு வந்து வரத்துக்கு முன்னாடி தடுத்துக்கிறது நல்லது இல்லைங்களா? அதனால் டெட்டால் வந்து கம்பல்சரி நான் வாங்கிடுவேன் மாதமானா. இது வந்து பார்த்திங்கன்னா ரவை ரவை வந்து ஒரு அரை கிலோ வாங்கினேன். மஞ்சத்தூள் ஐம்பது கிராமு, தனியாத்தூள் நூறு கிராமு, வெறும் மிளகாத்தூள் ஐம்பது கிராம். இது வந்து ஒரு மாதத்துக்கு எங்களுக்கு தேவையான மிளகாத்தூள். பேஸ்ட்டு வந்து ஹண்ட்ரட் கிராமு. டைடு அரை கிலோ வாங்கினேன். அதுக்கு டைடு சோப்பு ஒன்று ஃபைவ் ருபீஸ் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அப்புறம் வந்து சந்தூர் சோப்பு ரெண்டு மாதத்துக்கு ஆகும். நான் வந்து ரெண்டு வாங்கினேன். ஒன்று வந்து யூஸ் பண்ணிட்டோம், ஒன்று இருக்குது. ரெண்டு ரின் சோப்பு, ரெண்டு ரின் சோப்பு எங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் போதுமானது. ஏன்னா வந்து சர்ஃபும் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பூனேயில் தண்ணி கொஞ்சம் வழவழப்பாக இருக்கும். கொஞ்சமாக சோப்பு போட்டாவே நல்லா நொர வரும். அதனால் எங்களுக்கு வந்து சோப்பெல்லாம் அதிகமாக ஆகிறதில்ல. பவுடரு அப்படி கொஞ்சம் அழுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா சோப்பு யூஸ் பண்ணிக்கிறோம். ஜாமு சின்னது ஒன்று வாங்கிக்கிட்டோம். ஏன்னா வந்து வாரத்தில் எப்பாவது ப்ரெட்டு சாப்பிட்ணுன்னா அந்த டைமில் ஜாமெல்லாம் இங்கே வாங்க வேணாம்னு சொல்லி சின்னது வாங்கின்னு வந்துட்டோம். இங்கே வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு மூணு விம்மு பத்து ரூபாது வாங்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேக்கெட்டில் வாங்கின ஐட்டங்க. இதெல்லாம் வந்து நான் வந்து பவுச்சில் வாங்கியிருக்கேன் சில பொருள். இது வந்து பார்த்திங்கன்னா விம் லிக்விடு ஃபிஃப்டீன் ருபீஸு. அதுக்கப்புறம் வந்து ஷிக் ஷாம்பு ஒரு ரூபாது ஒரு டசனு. அப்புறம் வந்து கம்ஃபர்ட் பார்த்திங்கன்னா மூணு ரூபாது நாங்கள் ஒரு ஒரு டசன் வாங்கினேன். இது வந்து ப்ரூ காஃபி பவுடரு ரெண்டு ரூபாது ஒரு முப்பத்தஞ்சு பேக்கெட்டு வாங்கினோம். இது வந்து போன்வீட்டா, போன்வீட்டாவும் நான் ஃபைவ் ருபீஸ் பேக்கெட்டாக வாங்கிட்டேன். ஏன்னா வந்து பாப்பாலாம் குடிக்க மாட்டா, என் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் எப்பாவது. அதனால் வந்து பெரிய பாட்டில் வாங்கி வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் பவுச்சாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வாட்டி தான் நாங்கள் போன்வீட்டா வாங்கியிருக்கோம். பெருங்காயத்தூள் எல்ஜி நம்ம ஊரில் கிடைக்கிற பெருங்காயத்தூள் ஐம்பது கிராம் இதெல்லாம் வாங்கிட்டேன். மீதி ஐட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா நான் லூஸ்லேயே வெயிட் போட்டு வாங்கிட்டேன். சுகர் பார்த்திங்கன்னா நான் ரெண்டரை கிலோ வாங்கினேன். பாஸ்மதி ரைஸு ஒரு கிலோ, கால் கிலோ வந்து ஜவ்வரிசி, நூறு கிராம் வெந்தயம், அரை கிலோ துவரம்பருப்பு, அரை கிலோ உளுத்தம்பருப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா அவல், இங்கே வந்து போகா சொல்கிறாங்க, அவல் ஒரு அரை கிலோ. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை மூக்கடலை கால் கிலோ. இது வந்து வெள்ளை பட்டாணி கால் கிலோ, கடலப்பருப்பு கால் கிலோ. இதெல்லாம் வந்து நான் லூஸில் கிடைக்குன்றதுனால லூஸ்லேயே வாங்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட்டு அஞ்சு ரூபாய் மேரி பிஸ்கெட் பாக்கெட்டு நான் ஒரு மூணு பாக்கெட்டு வாங்கினேன். மொத்தம் வந்து நாலு பேக்கெட்டு, ஒன்று ஓப்பன் பண்ணிட்டேன். மூணு பேக்கெட்டு ஒரு மாதத்துக்கு எங்களுக்கு போதுமானது. ஏன்னா வந்து காலி ஆயிடுச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற ஷாப்லலாம் வாங்க வேணாம், ஒரடியாக வந்து நம்ம வெளியே போகிறோன்னா மாதத்துக்கு ஒரு முறை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வந்து வச்சிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எல்லாம் ஒரு மாதத்துக்கு தேவையான பிஸ்கெட் பேக்கெட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம். பாப்பா சாப்பிடுவா, எப்பாவது வந்து நாங்களும் எங்களுக்கு காலி ஆயிடுச்சுன்னா பெரியவங்களும் சாப்பிடுவோம். அதனால தான் வந்து நாங்கள் பிஸ்கெட் பேக்கெட்டு நிறைய வாங்கிறது மாதம் முழுக்க வரத்துக்காக. இதெல்லாம் தான் வந்து நான் இந்த மாதத்துக்கு வாங்கின கிராசரிஸு. இந்த கிராசரி எல்லாம் நான் வந்து என்னென்ன டிப்ஸு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் ஒன் டைமு நான் சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் பவுச்சில் வாங்கியிருக்கேன். நம்ம பாட்டிலில் வாங்கினா எக்ஸ்ட்ரா இருக்கும். நான் விம்மு, ஷாம்பு, அப்புறம் கம்ஃபர்ட்டு, ப்ரூவு, போன்விட்டா இதெல்லாம் வந்து நான் பவுச்சில் வாங்கியிருக்கேன். இது ஒரு டிப்ஸு. இன்னொன்று பார்த்திங்கன்னா எதெல்லாம் லூஸில் கிடைக்குமோ அதெல்லாம் வந்து நான் லூஸில் வாங்கியிருக்கேன். பாருங்கள், துவரம்பருப்பு இதெல்லாம் வந்து லூஸில் வாங்கியிருக்கேன். நம்மளுக்கு வந்து பிஸ்கெட் பேக்கெட்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பேக்கெட்டாக நம்ம பல்காக வாங்கிட்டோம். இப்படி வாங்கிறதுனால நம்மளுக்கு வந்து கம்மியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த திங்ஸ் எல்லாம் வந்து ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கணும். இது வந்து மூணாவது பாயிண்ட்டு. ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கி பாருங்கள், நம்மளுக்கு வந்து குறைவாக கிடைக்கும். நம்ம வந்து பிராண்டட் ஷாப்பில் பெரிய பெரிய மார்க்கெட்லலாம் வாங்கினோம்னா அங்கே அப்படியே ஃபிக்ஸ் பண்ண ரேட்டே போடுவாங்க. அல்லது பார்த்திங்கன்னா ஆஃபர் போட்டு நம்மளை எக்ஸ்ட்ரா வாங்க வச்சுருவாங்க. இதே வந்து நம்ம பில் கொண்டு போய் ஒவ்வொரு ஐட்டமும் நம்ம ஹோல்சேல் ஷாப் சொல்லும் பொழுது அங்கே ஒவ்வொரு திங்ஸாக எடுத்து கொடுப்பாங்க. விலை அதிகமாக இருந்தாலும் நம்ம வந்து இதை விட சின்னதாக இல்லையா இல்லை பெருசாக இல்லையான்னு கேட்டு நம்ம தேவையான அளவு மட்டும் வாங்கிக்கிட்டு வருவோம். இது நாலாவது பாயிண்ட்டு. அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த திங்ஸ் எல்லாம் வாங்க போகிறோன்னா மாதத்துக்கு ஒரு முறை வாங்க பழகிக்கணும். நம்ம அப்பப்போ வாங்குற மாதிரி வாங்காமல் ஒரு அடியாக நம்ம ஹோல்சேல் ஷாப் போகும்பொழுது எல்லாத்தையும் நம்ம வாங்கிக்கிட்டு வந்துடணும். மோஸ்ட்லி பவுச்சில் வாங்க பழகுங்க. பவுச்சில் வாங்கினா நம்மளுக்கு வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் கிட்ட குறைவாக கிடைக்கும். இவ்வளோ திங்ஸும் வாங்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ பில்லு வந்துச்சுன்னா பாருங்கள். நான் வந்து எப்போ வாங்கியிருக்கேன், நான் வந்து இந்த பிப்ரவரி மூணாம் தேதி தான் இந்த கிராசரிஸ் எல்லாம் வாங்கினேன். இதான் அந்த பில்லு பாருங்கள். பன்னெண்டு மணிக்கு போய் நான் வாங்கிக்கிட்டு வந்தேன். சுகரு, மைதா எல்லாம் வந்து பாருங்கள், ரேட்டெல்லாம் நம்மளுக்கு குறைவாக தான் இருக்கும். இது மாதிரி ஹோல்சேல் ஷாப்பில் நம்ம வாங்கிக்கிட்டு வரும் பொழுது மாதத்துக்கு ஒரு முறை நாங்கள் வந்து மூணு பேரும், நான், என் ஹஸ்பண்டு, என் பாப்பா மூணு பேரும் வந்து நாங்கள் கிராசரி வாங்க போயிடுவோம். நம்ம கிராசரி வாங்கினா மாதிரியும் இருக்கும், அதே நேரத்தில் வீட்டிலேருந்து வெளியே போய் சுற்றி பார்த்தா மாதிரியும் இருக்கும்னு மாதமானால் நாங்கள் மூணு பேருமே வந்து கிராசரி வாங்க ஃபஸ்ட்டு வீக்கே கிளம்பிடுவோம். ஃபஸ்ட்டு வீக்கே கிளம்பி போய் கிராசரியெல்லாம் வாங்கி வீட்டில் ஃபில் பண்ணி வச்சுட்டா நம்மளுக்கு வந்து ஒரு வேலை முடியும். நம்ம வீடு வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து இது மாதிரி ஃபீல் இருக்கும் கிராசரி வாங்கி ஃபில் பண்ணிட்டான்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம ஃபேமிலியாக போய் கிராசரி வாங்கும் பொழுது நம்ம குழந்தைங்களும் தெரிஞ்சுப்பாங்க தெரிஞ்சுப்பாங்க என்ன விலைவாசி விற்குது, எப்படியெல்லாம் நம்ம பேரண்ட்ஸ் வாங்குறாங்க அப்படின்றத அவங்க ஃப்யூச்சருக்கு நம்ம சொல்லி தந்த மாதிரி இருக்கும். அதனால் என் குழந்தை இப்போ தான் ஜூனியர் கேஜி படிக்கிறா, அவளையும் கூப்பிட்டு போய் தான் நாங்கள் கிராசரி வாங்கிக்கிட்டு வருவோம். இந்த ஐட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது பாருங்கள். மொத்தம் முப்பத்தொம்போது ஐட்டம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா வந்துச்சு. ஆனால் அந்த ஷாப்பில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூபா வாங்கினாங்க. மூணு ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிட்டாங்க. மூணு பேர் இருக்க ஃபேமிலிக்கு மூணாயிரம் ரூபாய்க்கு வந்து மாத கடைசி வரையும் வரக்கூடிய கிராசரி. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்படி ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கிறதுனால நம்மளுக்கு வந்து நிறைய பணம் மிச்சமாகுது. நான் இரநூறுபா மிச்சப்படுத்திட்டேன். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா. நான் பத்து ரூபா வந்து பவுச்சில் வச்சுட்டேன். இரநூறுபா கையில் இருக்குது. இது மாதிரி வந்து நீங்களும் வந்து கிராசரியை ஹோல்சேல் ஷாப்பில் வாங்குங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களாலையும் மூணாயிரம் ரூபாய்க்குள்ளே கிராசரி வாங்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.